2026 சட்டப்பேரவை தேர்தல் VIPகள் தொகுதி கள நிலவரம், வெற்றி யாருக்கு? நடைபெற உள்ள 2026 சட்டமன்ற தேர்தலில் முதல்வர் முதல் அமைச்சர்கள் வரை VIPகள் தொகுதி கள நிலவரம் பற்றி ஆய்வு செய்தோம். இதில் இன்றைய நிலவரப்படி யார் வெற்றி பெறுவார்கள், தோல்வியை தழுவும் பிரபலங்கள் யார் என்பதை காண்போம். முதலில் நாம் காண்பது சென்னை கொளத்தூர் தொகுதி. இங்கு திமுக சார்பில் போட்டியிட்டு கடந்த முறை 70,384 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர் திமுக தலைவரும் முதல்வருமான மு.க. ஸ்டாலின். இவர் இம்முறையில் இங்கு போட்டியிடுகிறார். அவர் இத்தொகுதியில் மீண்டும் அமோக வெற்றி பெறுவது உறுதியாக உள்ளது. இரண்டாவது நாம் காண்பது சேலம் எடப்பாடி தொகுதி. இத்தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட்டு கடந்த முறை 93,802 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர் முன்னாள் முதல்வரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி. இவர் இம்முறையில் இங்கு அதிமுக சார்பில் போட்டியிடுகிறார். இத்தொகுதியில் இவர் எளிதில் வெற்றி பெறுவார். மூன்றாவது நாம் காண்பது கிருஷ்ணகிரி வெப்பனவல்லி தொகுதி. இங்கு அதிமுக சார்பில் போட்டியிட்டு கடந்த முறை 3054 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர் முன்னாள் அமைச்சர் அதிமுக துணை செயலாளருமான KP Munusamy. இவர் இம்முறையும் இங்கு போட்டியிட உள்ளார். அவர் இங்கு வெற்றி பெறுவது உறுதியாக தெரிகிறது. நான்காவதாக சென்னை சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதி. கடந்த முறை இங்கு திமுக சார்பில் போட்டியிட்டு 89,335 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின். இவர் இம்முறையும் இங்கு போட்டியிட உள்ளார். இங்கு அவர் மிக எளிதில் வெற்றி பெறுவார். ஐந்தாவதாக நாம் காண்பது வேலூர் காட்பாடி தொகுதி. கடந்த முறை திமுக சார்பில் போட்டியிட்டு கடுமையான போராட்டத்திற்கு பின் 746 வாக்குகள் வித்தியாசத்தில் வென்றவர் திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன். இவரது வயதை காரணம் காட்டி மீண்டும் இங்கு போட்டியிட திமுக மேலிடம் வாய்ப்பு அளிக்காது என கூறப்படுகிறது. அதையும் மீறி காட்பாடி தொகுதியில் அமைச்சர் துரைமுருகன் போட்டியிட்டால் சொந்த கட்சிக்காரர்களால் மோசமான தோல்வியை அவர் தழுவுவார். ஆறாவதாக நாம் காண்பது கோவை தொண்டாமுத்தூர் தொகுதி. இங்கு அதிமுக சார்பில் போட்டியிட்டு 41,630 வாக்குகள் வித்தியாசத்தில் வென்ற முன்னாள் அமைச்சர் SP Velumani. அவர் இம்முறையும் இங்கு போட்டியிட உள்ளார். மீண்டும் அவர் எளிதில் வெற்றி பெறுவார்.
ஏழாவதாக நாம் காண்பது கோவை பொள்ளாச்சி தொகுதி. இங்கு அதிமுக சார்பில் போட்டியிட்டு கடுமையான போட்டிகளுக்கிடையே கடந்த முறை 1725 வாக்குகள் வித்தியாசத்தில் வென்றவர் முன்னாள் அமைச்சர் பொள்ளாச்சி வ. ஜெயமாறன். அவர் இம்முறையும் இங்கு போட்டியிட்டால் எளிதில் வெற்றி பெறுவார். எட்டாவதாக நாம் காண்பது நாகை தேவாரண்யம் தொகுதி. இங்கு அதிமுக சார்பில் போட்டியிட்டு கடந்த முறை 12,329 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர் முன்னாள் அமைச்சர் OS Maniyan. இவர் இம்முறையும் இங்கு போட்டியிட உள்ளார். தொகுதி மக்களின் நம் மதிப்பை பெற்று அவரது வெற்றி இங்கு உறுதியாக தெரிகிறது. ஒன்பதாவதாக நாம் காண்பது புதுக்கோட்டை விராலிமலை தொகுதி. இங்கு அதிமுக சார்பில் போட்டியிட்டு கடந்த முறை 23,598 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர் முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி. விஜயபாஸ்கர். அவர் இம்முறையும் இங்கு போட்டியிட உள்ளார். இங்கு அவர் வெற்றி பெறும் நிலையில் உள்ளார். பத்தாவதாக நாம் காண்பது திருநெல்வேலி தொகுதி. இங்கு பாஜக சார்பில் கடந்த முறை போட்டியிட்டு 23,109 வாக்குகள் வித்தியாசத்தில் வென்றவர் முன்னாள் அமைச்சர் தற்போதைய பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன். அவர் இம்முறையும் இங்கு போட்டியிட உள்ளார். தொகுதி மக்களின் செல்ல பிள்ளையாக வலம் வரும் இவர் இங்கு மகத்தான வெற்றி பெறுவார். அடுத்து நாம் காண்பது திருவண்ணாமலை தொகுதி. கடந்த முறை திமுக சார்பில் இங்கு போட்டியிட்ட 94,673 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர் அமைச்சர் எ.வ. வேலு. மீண்டும் அவர் திமுக சார்பில் இங்கு போட்டியிட உள்ளார். இங்கு போட்டியிடும் அவர் வெற்றி பெறுவது உறுதியாக தெரிகிறது. அடுத்து நாம் காண்பது திண்டுக்கல் ஒட்டன்சத்திரம் தொகுதி. கடந்த முறை இங்கு திமுக சார்பில் போட்டியிட்ட 28,742 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர் அமைச்சர் சங்கரபாணி. இவர் மீண்டும் இங்கு போட்டியிடுகிறார். அவர் வெற்றி பெறுவார். அடுத்து நாம் காண்பது காஞ்சிபுரம் ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதி. கடந்த முறை இங்கு திமுக கூட்டணியில் காங்கிரஸ் போட்டியிட்டு 10,879 வாக்குகள் வித்தியாசத்தில் வென்றவர் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்ல பெருந்தகை. அவர் இங்கு மீண்டும் போட்டியிடுவார். கூட்டணி மாநில காங்கிரஸ் தலைவர் என்ற முறையிலும் மக்களுடன் எளிதில் பழகுவார் என்று நன்மதிப்பை பெற்ற இவர் இங்கு வெற்றி பெறுவது உறுதி. அடுத்து நாம் காண்பது திண்டுக்கல் பழனி தொகுதி. கடந்த முறை இங்கு திமுக சார்பில் போட்டியிட்டு 30,054 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர் அமைச்சர் ஐ. பெரியசாமியின் மகன் IPS என அழைக்கப்படும் IP Senthilkumar. இங்கு அவர் மீண்டும் போட்டியிட்டால் கடுமையான போட்டி நிலவும். இழுபறி நிலையே இங்கு நீடிக்கும். அடுத்து நாம் காண்பது திருநெல்வேலி ராதாபுரம் தொகுதி. கடந்த முறை இங்கு திமுக சார்பில் போட்டியிட்டு 5,925 வாக்குகள் வித்தியாசத்தில் கடினமாக போராடி வென்றவர் சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு. அவர் இம்முறை இங்கு போட்டியிட்டால் கடுமையாக உழைத்தாலும் இறுதியில் தோல்வி அடைவதே உறுதி.
இதன் தொடர்ச்சி வீடியோ நாளை வெளிவரும். நன்றி, வணக்கம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Amma எக்ஸ்பிரஸ் தொலைக்காட்சி.